குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, எல்லாமே கடவுளிடம் இருக்கிறது என்று நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் எல்லாமே நம்மை மட்டுமே நம்பியிருக்கிறது என்று நினைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சியை இறுதி வரை வையுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி 2025 நவம்பர் 12 முதல் 2026 மார்ச் 12 வரை 120 நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும், உறவுகள் சீரடையும், தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. 120 நாட்களுக்கு சாஸ்திரங்களில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தெய்வங்களின் குருவான குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறப்போகிறார். அவர் வக்ரமாக மாறுகிறார், அதாவது பின்னோக்கி செல்கிறார். இப்பொழுது இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியிலிருந்து எந்த வீட்டில் அவர் வக்ரமாவார்? அவரது வக்ர பார்வை எங்கே படும்? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். உங்கள் ராசிக்கு அதிபதியே குருதான், தேவ குரு. அவர் உங்கள் ஐந்தாம் வீட்டில் வக்ரம் அடைவார். இங்கே 120 நாட்களுக்கு ஐந்தாம் வீட்டில் வக்ரம் அடைவார். ஐந்தாம் வீடு சந்தானம், குழந்தையை குறிக்கும். ஐந்தாம் வீடு கல்வி, படிப்பு ஆகியவற்றை குறிக்கும். இந்த ஐந்தாம் வீடு காதல் உறவை குறிக்கும். இப்பொழுது நான் உங்களுக்கு விளக்குகிறேன். நீங்கள் திருமணமாகி மீன ராசியாக இருந்து குழந்தை சம்பந்தமாக உங்கள் மனதில் ஏதேனும் ஓடிக்கொண்டிருந்தால் இந்த 120 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சாதகமானவை என்று நான் சொல்வேன். இங்கே நீங்கள் உங்கள் குடும்ப திட்டமிடலை செய்யலாம். நீங்கள் திருமணமாகி குடும்ப திட்டமிடல், குழந்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் இந்த 120 நாட்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமானவை.
இதனுடன் உங்களுக்கு ஏற்கனவே குழந்தைகள் இருந்தால் அவர்களின் சேர்க்கை, எதிர்காலம் சம்பந்தமாக அவர்களை பற்றி ஏதாவது நிச்சயம் நடக்கும். அது உங்களுக்கு மிக நல்லது என்று தோன்றும். குழந்தைகளிடமிருந்து உங்களுக்கு மிக நல்ல செய்தி கிடைக்கலாம். நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? உங்கள் ஐந்தாம் வீட்டில் குரு வக்ரமாகிறார். இது பஞ்சம பாவம். கடக ராசியில் வக்ரமடைகிறார். ஐந்தாம் வீட்டில் அதுவும் உச்சம் பெற்று வக்ரமடைகிறார். இதன் பொருள் அவர் நிச்சயமாக இங்கே உள்ள விஷயங்களை முழுமைப்படுத்துவார். ஏனென்றால் அவர் உங்கள் ராசியின் அதிபதி. நான் உங்களுக்கு முன்பே என்ன சொன்னேன்? நல்ல இடத்தில் வக்ரமாகிறார். உங்கள் 10ஆம் மற்றும் முதல் வீட்டிற்கு அதிபதியாக ஐந்தாம் வீட்டில் வக்ரமாவது குழந்தை பாக்கியத்திற்கு மிக நல்லது. இப்பொழுது இங்கே நீங்கள் மாணவராக இருந்தால் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இங்கே நீங்கள் எல்லா விஷயங்களிலும் மிகவும் ஆழமாக செல்ல முயற்சி செய்வீர்கள். உங்கள் படிப்பில் நீங்கள் அவ்வளவு ஆழமாக செல்வீர்கள். இந்த 120 நாட்களுக்குள் உங்களுக்கு தேர்வு, குறிப்பாக டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு நான் சொல்லுவேன், உங்களுக்கு மிக நன்றாக இருக்கும். இப்பொழுது காதல் உறவு உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். இந்த குரு உங்கள் பஞ்சமத்தில் வக்ரமாகிறார். உங்கள் உறவு எப்பொழுது திரும்பி வரும் என்று நீங்கள் எல்லா இடங்களிலும் கேட்கிறீர்கள். அல்லது நான் நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கிறேன், பேச்சு வார்த்தை இல்லை, எந்த தொடர்பும் இல்லை. இந்த குரு வக்ரமடையட்டும், வக்ரமாகி பின்னோக்கி செல்லட்டும். நிச்சயமாக நீங்கள் உங்கள் தவறை உணர்வீர்கள். எதிரே உள்ளவர் தங்கள் தவறை உணர்வார்கள். குரு ஐந்தாம் வீட்டில் வக்ரமடைகிறார். அதாவது ஐந்தாம் வீட்டின் விவரங்களுக்கு மேலும் செல்வார். தங்கள் குறைகளை பார்ப்பார்கள். எங்கோ தங்கள் தவறை உணர்வார்கள். எங்கோ காதல் உறவுகளில் மேலும் ஆழமாக செல்ல இங்கே முயற்சி செய்வார்கள். இதனால் இது மேலும் வலுப்பெறும். முன்பு ஏதேனும் தகவல் தொடர்பு பிழை இருந்தால் அதை சரி செய்வார்கள். காதல் உறவில் நிச்சயமாக நீங்கள் யோசிப்பீர்கள். மீனராசி, இந்த காதல் உறவு 120 நாட்களுக்குள், குறிப்பாக டிசம்பர் 3 ஆம் தேதிக்கு பிறகு மிக நன்றாக இருக்கும் என்று நான் உறுதியாக சொல்ல முடியும். குரு வக்ரத்தின் பார்வை உங்கள் முதல் வீட்டின் மீதும் விழுகிறது. இங்கே முதல் வீட்டிலும் வக்ர குரு இருக்கிறார். மேலும் முதல் வீட்டையும் பார்க்கிறார். ஆன்மீகம் மிக உயர்ந்த நிலைக்கு சென்றுவிடும். இங்கே உங்கள் ஆன்மீகம் அல்லது சமூக பணி அல்லது மற்றவர்களுக்கு உதவுவது அதிகரிக்கும். இந்த 120 நாட்களில் நீங்கள் பார்ப்பீர்கள், தானாகவே நிச்சயம் நடக்கும். நீங்கள் மக்களுக்கு உதவுவீர்கள். மேலும் நீங்கள் உதவவில்லை என்றாலும் இங்கே நிச்சயம் அப்படிப்பட்ட சூழல் உருவாகிவிடும். உங்களுக்கு எதிரே உள்ளவருக்கு உதவி செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் நேரம் ஒதுக்குவீர்கள் சமூகத்திற்காக அல்லது நீங்கள் அறியாதவர்களுக்காக நீங்கள் உதவலாம். இது இங்கே மிக நன்றாக தெரிகிறது. இங்கே உங்களுக்கு ஏதேனும் சாதனை கிடைக்கலாம் என்றும் தெரிகிறது. நீங்கள் எதிலாவது பணம் முதலீடு செய்திருக்கிறீர்கள். இப்போது இந்த 120 நாட்களில் உங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். நீங்கள் எங்காவது ஏதாவது செய்திருந்தால் அது சந்தையாக இருக்கலாம், வர்த்தகமாக இருக்கலாம், SIP-யாக இருக்கலாம், எந்த விஷயத்திலும் இருக்கலாம். இப்போது இந்த 120 நாட்களில் உங்களுக்கு அந்த விஷயத்தில் பயன் கிடைக்கலாம். அல்லது உங்களுக்கு எங்கிருந்தாவது பணம் வர வேண்டியிருந்தது, அது நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்தது, ஆனால் இந்த 120 நாட்களில் அது உங்களிடம் வந்துவிட்டது. இதற்கு நிச்சயம் வாய்ப்புகள் உள்ளன. ஏன் நான் இப்படி சொல்கிறேன்? இதையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு செல்வத்தின் காரகர் என்றும் அதிர்ஷ்டத்தின் காரகர் என்றும் கருதப்படுகிறார். அதிர்ஷ்டத்தின் காரகர் வக்ரமாகி உங்கள் முதல் வீட்டை பார்க்கும்போது, முதல் வீடு நம் உடல், நாம் தான் முதல் வீடு. எனவே இங்கே குரு பார்க்கும்போது இதன் பொருள் என்னவென்றால், நீங்கள் நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்திற்காக காத்திருந்தீர்கள். குறிப்பாக பணம் சம்பந்தமாக, நிதி சம்பந்தமாக. அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் இங்கே குரு உங்கள் 11ஆம் வீடு லாபஸ்தானத்தையும் வக்ரமாகி பார்க்கிறார். நீங்கள் வேலையில் மாற்றம் செய்ய, வேலை மாற, நேர்காணல் வர முழுமையாக முயற்சி செய்வீர்கள். நீங்கள் முன்பு மிகவும் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள். எனக்கு ஏன் வேலை கிடைக்கவில்லை, ஏன் நேர்காணல் நடக்கவில்லை, எனக்கு ஏன் வேலைக்கு எங்கிருந்தும் அழைப்பு வரவில்லை என்று இப்போது நீங்கள் 120 நாட்களில் என்ன நடக்கிறது என்று பார்ப்பீர்கள். சில சமயங்களில் நேரம் திடீரென்று மாறும். நாம் யோசிப்பது நடக்காது. நாம் யோசிக்காதது திடீரென்று வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இந்த வக்ர குருவில் அப்படி நடக்கும். திடீரென்று நேர்காணல் வருகிறது, திடீரென்று வேலை கிடைத்தது, திடீரென்று மாற்றம் ஏற்பட்டது, திடீரென்று நிதி மேம்பாடு வந்தது. இது குரு நல்ல இடத்தில் வக்ரமாகும் போதுதான் நடக்கும். அதனாலதான் நான் சொன்னேன், 2026 ஆம் ஆண்டின் இந்த மிகப்பெரிய வெடி உங்கள் வாழ்வில் உள்ளது. மற்றொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்பினேன். இந்த 120 நாட்களில் உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த 120 நாட்களுக்குள் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். ஏதோ ஒரு விளையாட்டை ஆடுவார்கள் இந்த 120 நாட்களில். ஆனால் காலம் முடிவதற்குள் அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு மற்றும் மார்ச் 11 வரை உங்கள் எதிரிகள் அதிகரிப்பார்கள். கவனமாக இருங்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு அதிக யோகங்கள் உள்ளன. இது 2026 ஆம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? மீன ராசி, முதலில் நீங்கள் குருவின் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் கிராம் கிரீம் கிரௌம் ச குருவே நம 108 முறை. அனுமான் சாலிசாவை படியுங்கள். விஷ்ணு சஹஸ்ரநாமம் படியுங்கள். இந்த குருவின் பார்வை உங்கள் அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் உள்ளது, அதுவும் நண்பரின் வீட்டில். எனவே அதிர்ஷ்டமும் இங்கே மேம்படுகிறது. உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் மீது ஆசீர்வாதம் மிக அதிகமாக உள்ளது. அதனால் தான் நான் உங்களிடம் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.